வணக்கம்.
அப்போ நாங்கள் வணக்கம்
நாங்கள் ஆசிய தலையங்கத்தில் நுழைவோம். இன்றைக்கு யாரோ அறிஞர் இல்லையா?
யாரோ
தவறுகளை நாம் அனுமதிக்கும் போதே அவை நம்மை தடம் மாற்றி விடுகின்றன.
தவறுகளை நாங்கள் அனுமதிச்சால் தான் பிரச்சனை.
அனுமதிக்க தவறுகளை அனுமதிச்சா என்ன தடம் மறந்து
தலைமாறத்தான் வேணும்.
எங்கள் அரசியல் நிலைமை மிகவும் மோசமாகி விட்டது.
<laughs>
<laughs> இதைத்தானே நடுக சொல்லி கொண்டுக்கிறோம். ஆசிரியரும் ஏழு கட்டம் உண்டாக்கி சொல்லிட்டேன்.
ம் ம்
ஐயோ ஆசிரியரும் வந்துட்டேன். நாட்டில் எதிர்காலம் குறித்து சிங்கள மக்களின் தூர நோக்கை நாம் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடலாகாது. அவர்கள் தூர நோக்கெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எங்களுக்கு இந்தியா நோக்கம் இல்லை, தூர நோக்கம் இல்லை. உண்மை சிங்கள மக்கள் அரசியல் தமது வாழ்வியலின் ஒரு பகுதியாக கருதுகின்றனர். எஸ், அதன் காரணமாகவே ஆட்சியாளர்களால் நாடு சூறையாடப்பட்ட போது ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் வீதி இறங்கி ஊழல் புரிந்த ஆட்சியாளர்களை ஓட ஓட துரத்தினர்.
ம்
நிச்சயம் எங்களுடைய என்ன செய்யணும்? எங்களை நீங்கள் என்னடா அடிபடுங்கூடா, குத்துப்படங்கூடா, நக்கல் அடிங்களோ, நையாடிங்கூடா, என்னடா செய்யக்கூடா ரெண்டு போட்டு நாங்கள் பேயாமே இருக்கிறோம். எங்களுக்கு ஒன்று நேற்று ஒருத்தர் எனக்கு சொல்கிறார் உண்மை சம்பவம்.
ஆ
நான் நேற்று அந்த அரசியலை பற்றி என்னடா அப்போ அப்படி என்ன இங்கே முருகன் ஆறு ஆண்டாலும் எங்களுக்கு என்னடா பேசாமீரன், அவன் வந்தானே இவன் வந்தானே அவங்களை அடிபட்டான் எங்களுக்கு என்ன?
ம் உழைச்சாதான் எங்களுக்கு சோறு.
நான் நீ போட் போடுற, நீ ஒன்று ஓ போடுறேன், அப்போ பேருந்து நீ போடுறே, ஆறு யார் வந்தாலும் முன்னோக்கு என்னடா பேருந்துடா நீ போட் போடுறாய். அப்படியெல்லாம் கதைக்கிறாங்களே, சுயநலத்தோட வாழ்கிறாங்களே, அப்படித்தான் எங்களுடைய மக்கள் என்ன?
சில ஆட்கள் அரசியலோடு சம்மந்தப்படாத ஆட்கள் இருக்கிறாங்க.
ஓ அப்போ அவங்க துரத்தி போட்டாங்க.
ம்
விடுதலை புலிகளை போரில் வென்றவர்கள் நாங்கள் என்ற மமதையில் மஹிந்த ராஜபக்ச தரப்பு இலங்கையின் ஆட்சி அதிகாரம் இனி ராஜபக்ச குடும்பத்துடமே நிலைத்திருக்கும் என கருதினர். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது.
ம்
அதன் காரணமாகவே காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகை அமைத்தனர்.
ம்
எனினும் ராஜபக்ச தரப்பின் சிறுமைத்தனம் சிங்கள மக்களிடம் ஈடுபடவில்லை.
ம்
விடுதலை புலிகளை தோற்கடித்தது மஹிந்த ராஜபக்ச தரப்பு என்பதால் அவர்களை ஆதரிக்க வேண்டும். சிங்கள மக்களாகிய நாங்கள் மஹிந்தவை எதிர்த்தால் அது தமிழ் மக்களுக்கு சாதகமாகிவிடும் என்றெல்லாம் சிங்கள மக்கள் இம்மியும் நினைக்கவில்லை, <laughs> இம்மியும் விடவில்லை.
<laughs> இன்மையும் இடமில்லை.
அவர்களை பொறுத்தவரை நாடு பற்றிய கர்சனையே இருந்தது. நாட்டை சூறையாடுகின்றவர்களை ஆட்சியில் அமர்த்தி மகா தவறு செய்து விட்டோம், எனவே நாங்கள் விட்ட தவறை நாங்களே சீராக்க வேண்டும், சீராக்கம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் கோட்டபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தபோது சிங்கள மக்கள் அற்றகல போராட்டத்தை முன்னெடுத்தனர், திட்டத்தினர்.
நடங்கோ.
ஓடு கத்தியின்றி ரத்தமின்றி ஒட்டுமொத்த சிங்கள மக்களும் திரண்டபோது ராஜபக்ச குடும்பம் நாட்டை விட்டு தப்பி ஓடுகின்ற நிலைமைக்கு ஆளாகியது.
<laughs>
இங்குதான் சிங்கள மக்களின் அரசியல் குறித்து மேலான கரிசனை தெரிய வருகிறது. எனினும் தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்கள் அரசியல் என்பது தேவையற்றது, தேவையில்லாதவர்களுக்குரியது, மன்னிக்கணும், வேலை இல்லாதவர்களுக்குரியது, அதனோடு ஊடாடுவது ஆபத்தானது என்ற கருத்தை கொண்டுள்ளனர்.
ம் ஆ
ஆக வாக்களிப்பது மட்டுமே எங்களின் அரசியல் பணியாக உள்ளது.
<laughs>
அதுதான் எங்களுடைய வேலை. அன்று மட்டும் போய் கொழும்பிலேருந்து வாரது, போய் ஓட்டு போடுறது, அது ஒரு விளையாட்டு மாதிரி இருக்குது.
போட்டு வர்றது.
சரியா விட்டுட்டு வாரது.
ம்
ஆக இத்தகைய மனநிலை காரணமாக இன்று எங்கள் தமிழ் அரசியல் எவ்வாறாகி போயிற்று என்பதை நாம் கூறி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை.
ம்.
பாராளுமன்றத்தை பார்த்தால் தெரியும், எங்கள் இனத்துக்கும் மகிந்த தரப்பு செய்த கொடூரத்தை அனுர அரசு மீது சுமத்துவது போல நம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றுகின்றனர்.
<laughs> எப்படி விளையாடு?
முந்தி நடந்ததுக்கு இப்போ நடந்ததுக்கு என்ன சம்பந்தம் இல்லையே?
ம்.
உண்மையில் மகிந்தவும் அதற்கு முன்னைய சிங்கள ஆட்சியாளர்களும் மேற்கொண்ட தமிழின அழிப்பு தொடர்பில் சர்வதேச விசாரணை வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுர அரசு நீதி வழங்க வேண்டும் என்பதுதான் நாம் கேட்க வேண்டும். ஆனால் உணர்ச்சி வசப்படுகின்ற அளவிலேயே பாராளுமன்றத்தில் எங்கள் பிரதிநிதித்துவம் இருக்கின்றது என்றால் நிலைமை எப்படி என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அதுதான் அவன் அவனை தான் திட்டணும். சரி, அவனை திட்டி போட்டு அவன் செய்ததை நீங்கள் செய்யாதீங்க, உங்களுக்கு ஒரு தீர்வு தாங்கன்னு கேட்குறான்.
ம்.
இது இவன் தான் செய்த மாதிரி இவனுக்கு போட்டு கொடுத்தால் என்ன அவனும் மனம் நொந்து அவனுக்கும் விசாரம் வருமோ இல்லை. இது என்னடா இது, எனக்கு உனக்கு சம்மந்தம், இவன் என்னடா என்ன போட்டு வச்சு செய்கிறான் வேலை உனக்கு போய் அவன் செய்ய வேண்டி வரும். இப்போ இவன் நாங்கள் திருத்துறதுக்கு இது இவ்வளோ காலம் செய்யணும். எங்கள்ட மக்கள் உண்மையாக யோசிக்குங்க, விழிப்புணர்வு உண்டாகுங்க, எங்களுடைய அகல் தெளிவாகுங்க. முதல் சும்மா கண்டபடி கண்ணை மூடி கொண்டு போய் போட்ட போடக்கூடாது. என்ன அவதானமாக இருக்கணும்.
அவதானமாக இருக்கணும்.
யாருக்கு போடணும்? அதான் ஆசிரியர் நேற்று அந்த இதில் சொன்னார், வெளிச்சத்தில் பகலில் வெளிச்சம் வச்சு மனிதர்களை தேடினார்.
ம்.
மனிதர்களை பாருங்கோ, நல்லவர்களை பாருங்கோ, நாட்டுக்கு என்ன செய்கிறாங்கன்ட்டு பாருங்கோ, அவங்களுக்கு போடுங்க. சும்மா பலான் பத்தியில கதைச்சு இல்லையே என்னடா பேருந்து அதுக்குள்ளே தங்களுக்குள்ள தங்களை சண்டை, என்ன சண்டை இது, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே எனக்கு விளங்கு இல்லைடா.
ம். சண்டை. <laughs>
பாராளுமன்றம் என்னடா கடவுளே, பாராளுமன்றத்தில் பார்த்தால் ஒரே சண்டை தான்.
பாராளுமன்றம் இப்போ எல்லாம் டிசி மீட்டிங்லேயும் சண்டை நடக்கிறாங்க.
டிஜி சண்டை, எங்கே போனாலும் சண்டை. கடவுளே கடவுளே இறைவா பரந்தாமா இருக்கிறாயா இல்லையா?
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.